இப்போ நீங்க கண்ணகி நகரனுடைய பிராண்டா மாறிட்டீங்க. ஸோ அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
நான் கண்ணகி நகர் பிராண்டாக மாறல, நாங்கள் கண்ணகி நகர் பிராண்டாக மாற்றிருக்கோம் வெளியே.
மாத்தி இருக்கிறீங்க. Very good, super.
டிஸ்ட்ராக்டே ஆகாது மைண்டு. காவியா வந்து எனக்கு ரொம்ப நானே என்கிட்ட பேசிக்கிற மாதிரி என் தங்கச்சி.
ஓ, அதுதான் இப்படிப்பட்ட ரெண்டு சிங்க பெண்களை பெத்த மெயினான சிங்கம் எங்க?
இது இவங்களுக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி இல்லை, இந்த ஏரியால இருக்க எல்லாருக்குமே கிடைச்ச வெற்றி தான் அது.
கண்ணகி நகர்ன்றது திறமைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு இடமா இருக்குது. ஸோ அது வந்து விளையாட்டா இருக்கட்டும், இல்ல கலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயும்
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காங்க கவர்மெண்ட். ரொம்ப நன்றி.
இன்னும் நிறைய செய்யணும்.
அப்புறம் இன்னும் கண்ணகி நகருக்கு தேவையான
அதை வந்து நாங்கள் அவங்க பாப்பா கேட்க மாட்டாங்க. பட் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் தலைவர் கேட்குறாரு. அதை வந்து கொடுத்துருக்கிறது 25.
15 வருஷத்துக்கு முன்னாடி திமுக தலைவர் கலைஞர் அஸ்வின் என்ற ஒரு கிரிக்கெட் பிளேயரு, அவர் இந்தியா டீமில் சேர்ந்தாருன்றதுக்காக 1 கோடி ரூபாய் கூப்பிட்டு கொடுத்தாங்க.
கிரிக்கெட் பிளேயர்.
15 வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய்னா இன்னைக்கு எவ்வளோ அது? அப்போ விளையாட்டை மதிக்கிறியா, இல்லை விளையாட்டை சார்ந்து விளையாடுகிற மனிதர்களை மதிக்கிறியா?
வாழ்த்துக்கள் பிபிடி சேனல் சார்பாக. ஸோ உங்களுடைய மேட்ச் ஒன்றுன்னு நீங்கள் பண்ண ரைடு எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிடுறோம்.
நன்றி.
அண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது இங்கே கண்ணகி நகர் டு இந்த ஏஷியன் கேம்ஸில் விளையாடினது? அண்ட் அதுவும் அது கோல்டு வின் பண்ணிருக்கோம், வைஸ் கேப்டனாக எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது உங்களுக்கு?
டீம் ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம இந்தியா டீம் வந்து நான் வைஸ் கேப்டனாக போனது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளாட்றேன், அதுவும் பஹ்ரைனில். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாதிரியே அங்கே நிறைய தமிழ்நாடு மக்கள் 90% நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் விளாடினோம். ரொம்ப ஃபைட் பண்ணாங்க எங்கள் கோச் ஒரு பிளேயரை இந்தியா விளாட வைக்கிறதுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னல் மேட்ச், அதுலேயும் வைஸ் கேப்டன், அது உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷராக இருந்ததா, இல்லை எப்படி அதை ஹேண்டில் பண்ணீங்க?
எனக்கு ப்ரெஷராக எதுவுமே இல்லை, எல்லாமே பிளான் பண்ணது தான். இது கேப்டனுக்கு பிளான் பண்ணோம், நல்லா விளாடணும், நல்லா கேப்டன் பண்ணணும்னு நினச்சோம். இது வைஸ் கேப்டன் கிடச்சிது, எனக்கு ப்ரெஷரே எதுவும் இல்லை.
ஸோ உங்களுடைய எய்ம் அப்படின்றது எதுவாக இருந்தது கபடியில்? என்னவா கடைசியில் இதுதான் அப்படின்னு என்னுடைய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு?
முதல்ல இந்தியா விளாடணுன்றது தான் ஒரு பெரிய கனவாக இருந்தது. இப்போ இந்தியா விளையாடிருக்கேன். நம்ம கபடி வந்து ஒலிம்பிக்கில் சேர்க்க போகிறாங்க 2036இல். நெக்ஸ்ட் டார்கெட் அதுதான் எனக்கு.
ஸோ கபடி ஒலிம்பிக்ஸில் போய் விளையாடணும்னு சொல்கிறேன். சூப்பர். அது இல்லாமல் இப்போ வந்து ஏஷியன் கேம்ஸை தாண்டி இப்போ அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்க்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு உங்களுடைய கோச்சு. ஸோ அதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறீங்க?
வாழ்த்துக்கள்.
இப்போ இந்தியா விளையாடினது ஒரு ரொம்ப பெரிய ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஒரு தெளிவு அடைஞ்சிருக்கேன் எப்படி இந்தியா விளையாடணுன்ட்டு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சீனியர்லேயும் world cup, youth, Asian games அது எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்.
ஓகே, ஸோ உங்களுடைய கோச் எஸ் வாழ்த்துக்கள்.
கோச்.
இவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்கள வந்து டே அண்ட் நைட் ட்ரைன் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய இன்புட் அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க?
ரொம்ப ரொம்ப நல்ல டேலண்டான பிளேயர் மேம். நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம சின்ன பசங்கன்றதுனால ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கார்த்திகா அந்த இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகாது, கபடி மட்டும்தான் ஃபோக்கஸ்ஸு. அதனால் நல்ல ஹார்ட் ஒர்க்கான பிளேயர்ன்றதுனால நல்ல ஈஸியாக டிசிப்ளினான பிளேயர்.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க இன்டர்நேஷ்னல் விளையாடும் போது ஒரு பிளேயராக அவங்களுக்கு இருக்க டென்ஷனை விட ஆஸ் அ கோச்சாக நம்ம ட்ரெயின் பண்ண போகணும் ஒரு இன்டர்நேஷ்னல் விளையாடுற போது அது ஒரு தகப்ப ஸ்தானத்தில் ஒரு பெரிய பதட்டமாக இருந்திருக்கும்ல, அது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப ரொம்ப பதட்டமாக இருக்கும். எனக்கு நேஷ்னல்ஸ் மேட்ச்சும் விளையாடினாலே ரொம்ப பதட்டமாக இருக்கும்.
ஓகே
தமிழ்நாடுக்காக போயிட்டு நேஷ்னல்ஸ் விளையாடும் போது நான் ரொம்ப ப்ரெஷரில் இருப்பேன், எப்படி விளையாடுவாங்களா? ஏன்னா தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னும் போது நிறைய கார்த்திகாவுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அது எந்த இடத்துலையும் கார்த்திகாவோட பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அப்போ கார்த்திகா எந்த இடத்துலையும் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னாலே இருக்கிற எல்லாருமே ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க, நான் உட்பட. அதனால் இந்தியாவுக்காக விளையாட போகிறாங்கன்னும் போது ரொம்ப வருஷம் கழித்து தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டிலேருந்து போய் இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க வைஸ் கேப்டனா. அப்போ பர்ஃபார்ம் பண்ணிடணும், கார்த்திகா அவுட் ஆகாமல் விளையாடிடணுன்றது தான் எல்லாரோட ஆசையாக இருந்தது. கார்த்திகா ஒரு வாட்டி கூட அவுட் ஆகவே இல்லை ஃபைனலில். அது இல்லாமல் நல்ல ஸ்கில்ஃபுல்லாக, நல்ல சூப்பராக ஸ்பீடாக, நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேம் கொடுத்து நான் ஹை ஸ்கோர் பண்ணாங்க.
ஓகே, ஸோ உங்களுக்கு 9 வருடங்கள் கழிச்சு தமிழ்நாட்டில இருந்து ஒரு பிளேயர் இந்தியாவுக்காக ஆடுறாங்க, அது வந்து இன்னும் உங்களுக்கு அது ஒரு ப்ரெஷர் இல்லையா?
இல்லை, அது நான் 8th ஸ்டாண்டர்டில் ஸ்டார்ட் பண்ணேன்.
எல்லாத்துக்கும் ஒரு கியூட் ஸ்மைலு.
அதுலேருந்தே எங்கள் கோச் சொன்னது இந்தியாக்காக விளாடணும், இந்தியாக்காக விளாடணும்னு சொன்னது தான். தமிழ்நாடுக்காக விளையாடும் போது தான் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குமே. ஏன்னா இந்தியா விளாடணும், அதுக்கு செலெக்ஷன் ட்ரையல்ஸு அதெல்லாம் அப்போ நேஷ்னலில் தான் நடக்கும். அப்போ அந்த டைமில் ப்ரெஷராக இருந்துச்சு. நான் இன்டர்நேஷ்னல் ஆடும்போது எனக்கு ஒரு ப்ரெஷரும் இல்லை. கோச் நல்லா கைட் பண்ணி எங்களை ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சாரு. அங்கே போய் எப்படி வந்து நான் ஃபுல்லாக என்னோடய ஸ்கில்லையும் என்னுடைய ஃபுட்ஒர்க்கையும் டெக்னிக்கையும் அங்கே எப்படி அப்ளை பண்ணலான்றது மட்டும் தான் பார்த்தேன்.
ஓகே, வெறும் கார்த்திகா இல்லாம kannagi nagar karthika அப்படின்னும் போது அது ஒரு இப்போ நீங்க கண்ணகி நகரனுடைய பிராண்டா மாறிட்டீங்க. ஸோ அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
நான் கண்ணகி நகர் பிராண்டாக மாறல, நாங்கள் கண்ணகி நகர் பிராண்டாக மாற்றிருக்கோம் வெளியே.
மாத்தி இருக்கிறீங்க. Very good, super. இதுக்கு
இங்கே எனக்கு எதுவும் பெருமை எதுவும் வேணாம். கார்த்திகா கபடி பிளேயராக இருக்கேன். ஆனால் கண்ணகி நகர் தான் நாங்கள் பிராண்ட் ஆக்கணும்னு நினச்சோம், அதை ஆக்கிட்டோம். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன்லேயும் நிறைய எங்கள் மக்கள் சாதிச்சுட்டு வராங்க. அதுதான் என்னோடய பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன்.
Super, very good. So எங்க இருந்து தான் இவ்வளவு பேச்சு வருதுன்னு பார்த்தா அம்மா வந்து இப்படி பேசுறாங்களே அப்படின்னு நினைச்சோம். அது கொஞ்சம் கூட குறையாம உங்ககிட்டயும் அது இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்லயே இன்னொரு பிளேயர்னும் போது எப்படி இருக்குது உங்களுக்குள்ள டிஸ்கஷன்லாம்? ஃபுல்லா கபடி பத்தி மட்டும்தான் இருக்குமா?
டிஸ்ட்ராக்டே ஆகாது மைண்டு. காவியா வந்து எனக்கு ரொம்ப நானே என்கிட்ட பேசிக்கிற மாதிரி என் தங்கச்சி.
ஓ
நைட்டு தூங்குறப்ப எழுந்துக்கிறப்ப எழுந்தோடனே காவியா என்ன பண்ணலாம், காவியா இந்த நேஷ்னல் வருது, காவியா அந்த மாதிரி பண்ணுது, கோச் இது சொன்னாங்க, கோச் அதை சொன்னாங்க, எப்படி நம்ம விளையாடலாம், அந்த மாதிரி காவியா எனக்கு எதனா கரெக்ஷன் சொல்லுவாள், நான் எதனா அவளுக்கு கரெக்ஷன் சொல்லுவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கோச் கிட்ட டவுட் கேட்போம், கோச் தெளிவுபடுத்துவாங்க. இது ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் லைஃப் ஸ்கில் அது இதுன்னு நிறைய கோச் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை பற்றிலாம் ஒரு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு செம்மையான ஒரு பார்ட்னர் சொல்லலாம் காவியாவை.
சூப்பர். ஸோ எப்பவுமே தங்கச்சினாலே அது ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவாங்க. அதுவும் ஒரே ஃபீல்டில் இருக்கக்கூடிய போது நீங்க டெக்னிக்கலாகவும் பேசுறதுக்கு இருக்கும். அக்கா வந்து இப்போ தங்க பதக்கத்தோட வந்திருக்கிறாங்கன்னும் போது நீங்களும் பிளேயர், இப்போ வந்து ஸ்டேட் பிளேயரா இருக்கிறீங்க, அடுத்து நேஷனல் இன்டர்நேஷனல் போகணும்ல, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஊக்கம் மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்குதா, இல்லை எப்படி இருக்குது, இல்லை ப்ரெஷரா ஃபீல் பண்றீங்களா?
நேஷ்னல் பிளேயர் நீ என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லு.
என் பேர் காவியா. நான் 6 டைம் தமிழ்நாடுக்காக ப்ளே பண்ணியிருக்கேன்.
National player.
Okay, national பிளேயர்ல இருந்து இப்போ இன்டர்நேஷனல் போய் அக்கா அடிச்சுட்டு வந்துட்டாங்க, அது உங்களுக்கு ப்ரெஷரா இருக்குதா, இல்ல அவங்கள விட நம்ம வந்து பயங்கரமா சாதிச்சு காட்டணும் அப்படின்னு மோட்டிவேஷனா இருக்குதா?
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்ணகி நகர்லேருந்து கார்த்திகா போய் இந்தியா டீமுக்காக விளையாடினது. நெக்ஸ்ட்டு எங்கள் டீம்லேருந்து எல்லாருமே நாங்கள் இந்தியாவுக்காக ப்ளே பண்ணுவோம்.
Very good. கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் தான் கபடி அப்படி விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி பேர் உங்க டீம் எல்லாருமே வாங்கணும். அது முக்கியமா கண்ணகி நகர்ல இருந்தே எல்லாரும் வந்து தமிழ்நாடு டீம்லயும் செலக்ட் ஆகணும், நேஷனல்ல இருந்து இன்டர்நேஷனல் போகணும்.
அம்மாட்ட கேளுங்க.
அண்ட் அதுதான் இப்படிப்பட்ட ரெண்டு சிங்க பெண்களை பெத்த மெயினான சிங்கம் எங்க?
சிங்கப்பெண் நீங்க நல்லா பேசுறீங்க, அதானே மக்கள்கிட்ட இங்க வாங்க, மக்கள் வாங்க.
வாங்க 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 வாங்க.
சும்மா ஒரு வார்த்தை பேசுங்க. ஏன்னா அந்த மகிழ்ச்சி.
வணக்கம்மா.
வணக்கம்மா. என் பேர்
உங்களுடைய பேச்சு வந்து அவ்வளோ ஒரு பூஸ்டப் மாதிரி இருந்தது.
இது
ஸோ கண்டிப்பா நீங்க தான் டெய்லியும் பேசி பேசி அவங்களுக்கு பூஸ்ட் கொடுக்குறீங்களா என்னன்னு தெரியலையே. ஸோ எப்படி இருக்குது உங்களுடைய மகளுடைய வெற்றி?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கண்ணகி நகர்லேருந்து இவ்வளோ ஒரு ஆளாகி வந்திருக்காங்கன்னும் பொழுது, இது இவங்களுக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி இல்லை, இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே கிடைச்ச வெற்றி தான் அது. அந்த விதத்தில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். உள்ள வரும்போதே தெரியுது, ஊர் அந்த தெரு ஃபுல்லா எல்லா இடத்துலயும் வந்துட்டு கார்த்திகாவுடைய பேனரை பார்க்கும்போது எங்களுக்கே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா எங்களுக்கு.
சொல்ல வார்த்தை இல்லைன்றீங்களா?
வார்த்தை இல்லை.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க பல அளவுல பல மேடைகள் பல இடத்துக்கெல்லாம் போய் வெற்றி பெறணும். இன்னும் வந்து
அதாவது இப்போ இதில் என்ன ஒரு சிறப்பு, நம்ம நெகிழ்ந்து இருக்கிறோம் வார்த்தையில் நம்ம சொல்கிறதுக்கு. இப்போ நாங்கள் வந்து ஒரு கட்சியுடைய மாநில இளைஞரணி செயலர், விடுதலை சிறுத்தைன்ற கட்சியில் எங்களுக்கு வந்து இளைஞர்களை வந்து ரொம்ப முறையாக வளர வேண்டும் அப்படின்னு எங்கள் தலைவருடைய கனவு. இப்போ தலைவருக்கு குழந்தை இல்லை, திருமணமாகலை, இருக்கிற இளைஞர் எல்லாரையுமே அவர் வந்து தன்னுடைய உறவு மாதிரி தான் நினைப்பார்.
குழந்தைகளை.
அவங்களாம் ஒழுக்கமாக இருக்கணும், நல்லா திறமையாக இருக்கணும், கொண்ட கொள்கையில் வந்து தெளிவாக இருக்க வேண்டும்னு ஆசைப்படுவார். அந்த ஆசை வந்து இப்போ வந்து kannagi nagar karthika மூலமாக பூர்த்தியாக இருக்கிறன்றதை நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். இதை சாதாரணமாக வந்து ஒரு சிறுத்தைகள் மட்டுமல்ல, நீங்கள் சொன்னீங்க இந்த தெருவில் வரும்பொழுது உங்களுக்கு வந்து வால் போஸ்டாக இருந்துச்சு அப்படின்னீங்க. இப்போ இந்தியா பூரா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ நார்த் இந்தியாவிலலாம் சில பேர் உங்களுக்கு வாழ்த்துலாம் தெரிவிச்சிருப்பாங்க. அது
ஃபுல்லாவா இன்டர்நேஷனல் லெவல்ல பல வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வாழ்த்துக்கள் வந்துகிட்டே இருக்குது.
வாழ்த்துக்கள் வருது. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே எல்லா சமூக மக்களும் இப்போ வந்து அங்கீகாரம் கொடுத்து அவங்கள பாராட்டி கொண்டு இருக்கிறார்கள். அதான் சிறப்பு. இன்னைக்கு கூட இப்போ அடுத்தடுத்து வரப்போகிறாங்க தலைவர்கள்லாம். ஏன்னா நிறையா தலைவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. அதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லா தலைவர்களுடைய ஆசீர்வாதம் இந்த குழந்தை கிடச்சிருக்குது, இந்த தங்க மகளுக்கு கிடச்சிருக்கு. அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக பெரிய இலக்கை நிச்சயமாக அடைவார்கள். தலைவர் சொன்ன வாஸ்தவம் வந்து நல்லா படிக்கணும். நேரம் அவங்களோட ஃபோனில் பேசும்போது சொன்னார் நினைக்கிறேன். சரிங்களாம்மா? நல்லா படித்து நல்லா நம்ம இன்னும் ஒரு பெரிய பொசிஷனுக்கு வரணும். ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. தலைவர் உங்களை சந்திப்பாங்க. சரிங்களா? சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
அண்ட் ஃபைனலி எஸ், உங்களை வந்து என்ன சொல்றது, எதிர்பார்க்காத விதத்துல சிஎம் திடீர்னு கூப்பிட்டு இது பண்ணது, அது எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ்?
எங்கே அவருக்கு இவருக்கு தான் அந்த ம்
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வந்த உடனே அவங்க சீக்கிரமாக கூப்பிட்டு போயிட்டாங்க சிஎம் பார்க்க. அவங்க நம்ம கண்ணகி நகருக்கு நிறைய உதவி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
கண்ணகி நகர் எப்படி இருக்குது அப்படின்லாம் கேட்டாங்க. உட்காந்து என் கூட நிறைய பேசினாங்க கண்ணகி நகரை பற்றி. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
அண்ட் துணை முதலமைச்சர் தான் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரும் கூட. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறமா விளையாட்டுத்துறையில் நிறைய மாற்றங்கள் இருந்திருக்குது. ஸோ இது எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த வாட்டி இன்டர்நேஷனல் போயிட்டு வந்து அவர் என்ன சொன்னாரு துணை முதலமைச்சர்?
ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிறைய உதவி செஞ்சிட்ருக்காங்க கவர்மெண்ட். ரொம்ப நன்றி.
இன்னும் நிறையா செய்யணும்.
அப்புறம் இன்னும் கண்ணகி நகருக்கு தேவையானது.
அதை வந்து நாங்கள் அவங்க பாப்பா கேட்க மாட்டாங்க. பட் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் தலைவர் கேட்குறாரு. அது வந்து கொடுத்துருக்கிறது 25 லட்சம்ன்றது
இப்போ தலைவரே வந்து பாப்பாவுக்கு வந்து 1 கோடி தரணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுக்கிறாரு.
கோரிக்கை வச்சுருக்கிறாங்க.
ஆமா,
அதை நாங்கள் வந்து அரசியல் ரீதியாக வைப்போம்.
அதனால வந்து அது எந்த தலைவரும் பேச
கூட்டணி மூலமாக எங்கள் தலைவர் முதல்வர் சந்தித்து அது பேசுவார்.
கண்டிப்பாக பேசுறேன்னு சொல்லிடுறாரு.
நான் ஒன்று முக்கியமாக வந்து இவரை ரொம்ப நம்ம பாராட்டணும், இவரையும் அவங்க தாயையும்.
கோச். ஆமா,
சரிங்களா? அது ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கணும்ல. அதை அவர் பேசும்போது சொன்னார், ஒழுக்கம் சார்ந்து ரொம்ப இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல.
கோச்சு எல்லாருக்கும் சொல்லுவாப்புல.
அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பிரதர்.
சொல்லுங்க. சின்ன சின்ன பிரச்சனையை.
அது என்ன நான் நினச்சேன்னா, கோச்சுனா வேறு ஏரியாவில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன்.
நான் கோச்சுக்கு ஊக்கத்தொகை வந்து வழங்கணும்னு ஐயா தலைவரை கோரிக்கை வைக்கணும்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா உறுதியாக தலைவர் அதையும் சொல்லுவோம் நம்ம. ஏன்னா நீங்களும் நமக்கு இதே ஏரியா,
ஆமா ஆமா.
நானும் கண்ணகி
நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா? கருத்து எதுவும் சொல்கிறீங்களா? ஏதாவது சொல்கிறீங்களா? சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் ஏன் கிளப்பு மாதிரி எதனா ஃபார்ம் பண்ணி பண்ணுறீங்களா?
கிளப்பு தான் சார்.
கிளப்ல தான் விளையாடிட்டு
கண்ணகி நகர் கிளப்பா?
Kannaginagar sports club, Kannaginagar sports club sir.
இடம் வேற இல்லைண்ணா, இடமும் கம்மியாக இருக்குது.
இடம் இல்லாமல் இருந்தது. இங்கே ராமச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு அண்ணா இருக்காங்க.
ஆமாம், சமூக சேவை
அவர் வந்து அவர் நம்மளை வந்து தாட்கோ கூப்பிட்டு போயிட்டு
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து எல்லாம் பண்ணி சொன்னா பேசுவாங்க.
மனு கொடுத்து எல்லாமே பண்ணி சொன்னாங்க. இப்போ அங்கே இண்டோர் கட்டுறதுக்கான வேலை நடந்துன்னு இருக்குது.
ஓகே.
இப்போது இந்த இந்தியா விளையாண்டதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பீடாக முடிச்சு கொடுத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொரு ரெக்வஸ்ட்டு என்னதுன்னா, இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறதுனால கபடி கண்ணகி நகருக்கு கபடின்ற இது மட்டும் இல்லை, நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குது.
கஷ்டமா இருக்கம்மா.
ஆமா,
அவங்க எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எஸ்டிடி மூலிமா வந்து பிளேயர்ஸை பார்த்து செலக்ட் பண்ணி அவங்க நல்ல பொட்டென்ஷியலான பிளேயர்ஸ்க்கு நல்ல கோச்சிங் கொடுத்து அவங்களை டெவலப் பண்ணணும்.
ஓகே.
இன்னொன்று, படிப்பில் இந்த வருஷம் மட்டுமே 5 பேர் வந்து கண்ணகி நகர்லேருந்து குரூப் 4லேருந்து பாஸ் ஆகியிருக்காங்க.
சூப்பர்.
இது எல்லாமே ஒரே ஒருத்தர் கோச்சு அங்கே அகாடமி சார் ஒருத்தர் இருக்கார், மணிமாறன் சொல்லிட்டு, அவரோட இனிஷியேட்டிவில் இதே ஒரே ரூமில், ஒரே ரூம் தான் அதுவும், அங்கேருந்து மட்டுமே இந்த வருஷம் மட்டுமே 5 பேர் குரூப் 4ல் பாஸ் ஆகிருக்காங்க, விஓ ஆகிருக்காங்க நிறைய. அவரே விஓ தான், இங்கே கண்ணகி நகரில் தான் இருக்கார். அவரும் 2000லேருந்து இருக்கார், எங்கள் ஏரியா தான் அவருமே. அதனால் அவருக்கும் இந்த மாதிரி தேவையான ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு 20லேருந்து 30 பேராச்சும் கவர்மெண்ட் வேலைக்கு கண்ணகி நகர்லேருந்து போவாங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே தெரியணும். கண்ணகி நகர் வந்து வெறுமனே இப்படின்ற பார்க்குற ஒரு மனநிலை இல்லாமல், வெளியில் கண்ணகி நகர்னு சொல்கிறதுக்கு கூச்சப்படாமல், அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஆமாம் நான் கண்ணகி நகர் எங்கே இவ்வளோ இருக்குது அந்த ஒரு ஒரு தைரியமாக சொல்லணுன்றது ஒரு பெரிய ஆசையாக இருக்குது.
ஸோ கண்ணகி நகர்ன்றது திறமைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு இடமா இருக்குது. ஸோ அது வந்து விளையாட்டா இருக்கட்டும், இல்லை கலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அது முக்கியமாக வந்து கார்த்திகா இப்போ நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறமா இன்னும் உங்களால் இங்கே இருக்கக்கூடிய இடம் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு டெவலப் ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருந்திருக்கிறீங்க. அண்ட் அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய பிளேயர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாருமே அது அந்த நன்றி உங்களுக்கு தான் தெரிவிப்பாங்க. உங்களால் அவங்களுக்கும் ஒரு லைம் லைட் வந்து கிடச்சிருக்குன்றதுனால ஸோ இந்த வெற்றி இன்னும் பல வெற்றிகளாக மாறட்டும் சொல்லிட்டு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
ஒரு நிமிஷம் மாவட்ட செயலர் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். ஏன்னா அவரே அடிக்கடி சொல்லுவார், தலைவர் வந்து இந்த கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பார்.
நல்ல பிளேயரு கார்த்திகா. கபடி தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டு. குறிப்பாக தமிழர்கள் உருவாக்கிய விளையாட்டு கபடி. அந்த விளையாட்டில் நம்முடைய தங்கை கார்த்திகா வந்து இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் பிளேயராக இருக்குது, பெரிய மகிழ்ச்சி. பெரிய வருத்தம்னா ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயரு இவ்வளோ சின்ன வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான வசதி வாய்ப்புகளை அரசு அல்லது அரசு சார்ந்திருக்கிற இயந்திரங்களை பண்ணணும்.
அரசு சார்பாக வீடு வழங்கணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
ஆனால் குறிப்பாக அவர் இப்போ முதலமைச்சர் கூப்பிட்டு 25 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க.
அது
அது போதாது. செஸ்ஸு விளையாடி வின் பண்ண இன்டர்நேஷ்னல் பிளேயருக்கு 5 கோடி ரூபாய் பணம் தராங்க. கபடி தமிழர்கள் உருவாக்கிய விளையாட்டு, தமிழர்கள் விளையாடிய விளையாட்டு, தமிழருடைய பாரம்பரியம், கல்ச்சரு பண்பாடு, அதில் இணைந்திருக்கக்கூடிய என்னுடைய வரலாற்றோடு என்னுடைய ரத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அதில் ஒரு சின்ன பொண்ணு விளையாடி ஒரு தேசிய சர்வதேச அளவில் போய் விளையாடி அதில் பெரிய தங்கத்தை பெற்று வந்துக்கிற அந்த விளையாட்டுக்கு இதே அரசு ஒரு விளையாட்டுக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்குது, ஒரு விளையாட்டுக்கு 25 லட்சம் கொடுக்குது. இது போதாது. விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 1 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லியாரு, அதுவும் போதாது. 5 கோடி ரூபாய் கார்த்திகாவுக்கு தமிழக அரசு தரணும். ஏன்னா ஏற்கனவே 15 வருஷத்துக்கு முன்னே இவர் திமுக தலைவர் கலைஞர் அஸ்வின் என்ற ஒரு கிரிக்கெட் பிளேயரு அவர் இந்தியா டீமில் சேர்ந்தாருன்றதுக்காக 1 கோடி ரூபாய் கூப்பிட்டு கொடுத்தாங்க.
கிரிக்கெட் பிளேயருக்கு.
15 வருஷத்துக்கு 1 கோடி ரூபானா இன்றைக்கி எவ்வளோ அது? அப்போது விளையாட்டை மதிக்கிறியா, இல்லை விளையாட்டை சார்ந்து விளையாடுகிற மனிதர்களை மதிக்கிறியா, அல்ல அந்த பகுதியை மதிக்கிறீங்களா, என்ன அரசு எதை தீர்மானிக்கிறதுன்னு தெரியல. ஆனால் அரசுக்கு விளையாட்டில் விளையாடுறவர்களுக்கு ஒரு கோட்பாடு வச்சிருக்குது, இந்த விளையாட்டுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் அந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமி எஸ்டிஏ கொடுக்குற அந்த ஃபண்டை வந்து கரெக்டாக மொபைலைஸ் பண்ணி எந்த ஸ்போர்ட்ஸையும் டெவலப் பண்ணுறதுக்கான தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. இவங்க ஃபார்மாலிட்டிஸ்க்காக ஏதோ நம்ம ஒரு அட்டென்ஷனுக்காக இன்டர்நேஷ்னல் லெவலில் அல்லது நேஷ்னல் லெவலில் இப்படி கொண்டு வராங்களே தவிர, ஆனால் ஸ்போர்ட்ஸை இது ப்ராப்பராக இங்கே வந்து கொண்டு போய் இந்த மாதிரி இருக்கிற மாணவிகளையோ அல்லது மாணவர்களையோ இளைஞர்களையோ ஊக்கப்படுத்துவதற்கான அரசு எந்த வேலையும் எடுக்கிறதில்ல. ஆனால் குறிப்பாக கார்த்திகாவுக்கு 5 கோடி ரூபாய் பணம் தரணும். அவங்களுடைய அடிப்படை வசதிகளை அவர் ஏற்படுத்துகிற அவருடைய மென்டல் ஃப்ரீ, அவர் எப்படி விளையாடுறதுக்கான அத்தனை கம்ஃபர்டபுள் தேவையோ அது அத்தனையும் வந்து கார்த்திகா உள்பட அவருடைய விளையாட்டு வீரர்களுக்கு, அவருடைய கோச்சுக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணணும்.
அவருடைய விளையாட்டு கோச்சு.
ஆனால் ஆக்சுவலாக இருக்குது அந்த ஸ்போர்ட்ஸு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன் மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸை வந்து ஊக்கப்படுத்துகிற ட்ரைன் பண்ணுற கோச்சுக்கும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஊக்கத்தொகை கொடுக்கணும்.
ட்ரெயின் பண்றவங்களுக்கு
அந்த மாதிரி எதுவும் கொடுக்குறதில்ல அவங்க. ஆனால் கொடுக்க வைக்கணும், இது அரசு புரிஞ்சிக்கணும். இது வந்து ஏதோ பாரபட்சத்தோடு இந்த முதலமைச்சர் நடந்துக்கிறதா நான் வெளிப்படையாகவே குற்றச்சாட்டு சொல்கிறேன். இது போதாது, இது சரி கிடையாது. ஆனால் இது தமிழர்களுடைய விளையாட்டு. ஒரு கிரிக்கெட்டில் விளையாடணும், இல்லை வந்து செஸ்ஸில் விளையாடணும், ஹாக்கியில் விளையாடணும், மற்ற மற்ற விளையாட்டாவது இந்தியாவில் கண்டுபிடிக்காத விளையாட்டு இது. இந்தியா உருவாக்கிய விளையாட்டு, குறிப்பாக தமிழர்கள் உருவாக்கிய விளையாட்டு, தமிழர்களோடு இருக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரம் அவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய விளையாட்டு. இந்த விளையாட்டில் ஒரு பொண்ணு பெருசாக போய் விளையாடி ஒரு சர்வதேச அளவில் தன்னுடைய தங்கத்தை தன்னுடைய பேரை பதிச்சுட்டு வந்துன்னு சொன்னால் அது பெரிய விஷயம். அரசு இதுக்கு உடனே கூப்பிட்டு மறுபடியும் வந்து ஒரு வீடு கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அரசு வேலை கொடுப்பது, அதன் பிறகு அவர் விரும்புகிற அவர் ஃப்யூச்சரில் எதனா வந்து அகாடமி எதனா உருவாக்கணும் அப்படின்னு நினச்சாருன்னா அவரை கூப்பிட்டு பேசணும். அந்த ஸ்போர்ட்ஸ் இது குழுவில் வந்து அவங்க ஒரு கமிட்டி இருக்குது, ஸ்போர்ட்ஸ் கமிட்டி ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுத்து அந்த கோச்சுக்காவது அந்த இடத்த கொடுக்கணும். இது விடுதலை சிறுத்தையுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, கண்ணகி நகர் என்ற அந்த ஏரியா மேலே பெரிய வன்மம் இருந்தது. இந்த பகுதியில் வாழ்கிறவங்க, இந்த பகுதியில் இருக்கிறவங்க, இவங்க இவ்வளோ மோசமாக நடந்துக்கூடிய ஆட்கள், எதெல்லாம் சமூக விரோத செயலோ அந்த சமூக விரோத செயலில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் கண்ணகி நகர் பகுதியில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு முத்திரை இருந்தது. அந்த முத்திரையை ஒட்டுமொத்தமாக ஒழிச்சாலு கார்த்திகா. அதுக்கு சொல்லுவா பாஸ் அம்பேத்கர், புரட்சி அம்பேத்கர் சொல்லுவார், இது கேஸ்டிஸ்ட் அபாலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிறப்பு சிறப்பு.
எல்லாரும் வந்து தீண்டாமை ஒழின்னு தான் சொல்லியிருப்பாங்க. இங்கே இருக்கிற பெரியார் முதல் கொண்டு சொன்னாங்க. அம்பேத்கர் மட்டும் தான் முதல்ல சாதி ஒழிடுன்னு சொன்னார்.
சாதி ஒழியும்.
அந்த அரசியலை நம்ம தங்கை கார்த்திகா எடுத்துக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, கண்ணகி நகர்ன்றது என் பேருக்கு முன்னே இருக்குது, பின்னாடி இருக்குது, எங்களுடைய அரசியல்னு சொன்னாங்கல்ல, அதான் உண்மை. அது நம்முடைய நேட்டிவிட்டியை வந்து எப்பவுமே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டே இருக்கணும். அதில் குழந்தை ரொம்ப தெளிவாக இருக்கிறா. என்னுடைய வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. ஆனால் அரசு தர வேண்டிய இந்திய அரசு கொடுத்துடணும். ஆக்சுவலாக இப்போ இவருக்கு மு.க. ஸ்டாலினுக்கு முதலமைச்சருக்கு கூடுதலாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதே ஹரியானாவில் இதே மாதிரி கார்த்தியாவோட போய் விளையாண்ட ரெண்டு மாணவிகளுக்கு 3 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய் கொடுத்துறாங்க. அந்த சீஃப் மினிஸ்டர் கொடுத்துறாரு.
ம். கரெக்ட்.
அவங்களும் வந்து கார்த்தியாவோட விளையாண்ட பிளேயர் தான், உங்க கூட விளையாண்ட பிளேயர் தான்.
மத்திய அரசு எந்த உதவியும் எதுவும் பண்ணல.
அவங்க சீனியராக இருப்பாங்க, எது வேணா.
இல்ல ஐயா, மத்திய அரசு இன்னும் எதுவும் உதவி பண்ணல.
ஆனால் அவங்க வந்து கொடுக்குறாங்கல்ல, அந்த சீஃப் மினிஸ்டர் கொடுக்குறாருல, நீங்கள் 3 கோடி ரூபாய் கொடுக்குறதுல என்ன இருக்குது?
ம்.
பிஎம் எதுவும்
இல்லை எல்லாம் கிடைக்கும் கிடைக்கும்.
ஆமாம், பண்ணால் இது போன்ற கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சு நிறைய பேச இருக்கிறோம்.
வீட்டை பார்க்கும்போது என்ன வீட்டை எடுத்து பார்க்க முடியும். இந்த வீடு பார்க்கும்போது தான் கஷ்டப்பட்டு இதான் இதுனா கிச்சன் இங்கே இங்கே இது பண்ணுறது
ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல சொல்கிறது என்னுடைய கடமை. இவையெல்லாம் பாரபட்சம் இல்லாமல் நடக்கணும்னு சொல்ல வரோம். யார்கிட்டையுமே நம்ம வந்து இந்த மாதிரி விளையாட்டை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன ஸ்போர்ட்ஸ் மேன் என்ன விரும்புகிறாரோ, அந்த விளையாட்டு வீரர் என்ன நினைக்கிறாரோ அவருக்கு அது இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக அவரை வந்து வச்சாதான் அவர் மேலும் மேலும் ஸ்போர்ட்ஸை வந்து எங்கேயும் எடுத்து நிறுத்துவாப்புல நிறுத்துவாங்க. அவங்க வந்து உச்சத்துக்கு கொண்டு போய் அது இந்தியாவை போய் நிறுத்துவாங்க, தமிழ்நாட்டை நிறுத்துவாங்க.
கரெக்டு தான் நான் சொல்கிறது. ஒலிம்பிக் அளவுக்கு போகணும்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போ இங்கே கார்த்திகா வின் பண்ணுது, கண்ணகி நகர் எவ்வளோ கொண்டாடுதோ, கண்ணகி நகரை உலகம் முழுக்க கொண்டாடுறாங்கல்ல. கண்ணகி நகர்னு ஒரு நகர்லேருந்து ஒரு பொண்ணு வந்தது, அந்த பொண்ணு இந்த மாதிரி விளையாடுது, அந்த பொண்ணு சூப்பர் ஸ்பெஷாலிட்டியாக விளையாடுது அப்படின்ற இது ஒரு முத்திரை பதிக்கப்படுதுல. அதுக்கு என்ன காரணம்? இப்போ இது கண்ணகி நகரில் இருக்கிற கார்த்திகா மட்டும் அந்த பெருமை இல்லை, இளவங்களுக்கும் சேர்ந்து தான் இருக்குது. இங்கே வந்துக்கிற அண்ணன் சங்கத்தமிழுக்கும் சேர்ந்து தான் இருக்குது, உங்களுக்கும் சேர்ந்து இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய விளையாட்டை மேம்படுத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல அச்சீவ்மெண்ட் பண்ணுறதே அது பெரிய விஷயம். நான் அதை கண்டிப்பாக அரசு உணர்ந்து கொண்டு கார்த்திகா உள்ளிட்ட அவருடைய விளையாட்டு வீரர்களுக்கு அனைவருக்கும் என்ன விரும்புகிறாங்களோ கண்டிப்பாக அரசு செய்யணும். செய்யலைன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்காக வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் எல்லா விதையும் முன்னெடுக்கும் என்பதை குழந்தை கார்த்திகாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய் என்னண்ணே?
அந்த ஒரு கருத்தை சொல்லுங்க மெயின் நான் முடிக்கிறப்ப. அம்பேத்கர் ஒன்று சொல்லுவார், ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டில் உள்ள பெண்களின் வளர்ச்சியை பொறுத்து தான் அமையும்னு சொல்லுவார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு உங்களை பார்த்து இருந்தாரா அவர் இருந்தாரா ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். நீங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறீர்கள், ரொம்ப பாராட்டுக்கள். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களாம்மா? சரி, ரைட்.
எதுவுமே பண்ணாங்க, டச் பண்ண.
வாழ்த்துக்கள். சந்தன மாலை உங்களுக்கு விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரின் சார்பாக பாப்பாவுக்கு நம்ம போகிறோம். தொடர்ந்து நீங்கள் பல வெற்றிகள் அடையணும். அவர் எங்கள் மாவட்ட செயலாளர்.
கார்த்திகா வாழ்த்துக்கள். நல்லா வரணும், இன்னும் நல்லா பெருமையாக வரணும்.
இல்லைம்மா, இது வந்து உங்களுக்கு புத்தகம், இது ஒரு சின்ன செட்டு.
அப்படியே போடுங்க.
வீடியோ காலில் பேசினாருமா.
ஓ, இதுதான் நம்ம வாங்கினதாம்மா. இப்போ சும்மா ஆரம்பத்தில் கொடுத்துருக்குறோம்.
இந்தியன் கோல்டு.
நான் உங்களுக்கு செய்வோம்.
தலைவர் வந்துட்டாரு, இப்போ ஒன்றும் பேசல.
இப்போதான் வந்தார்.
இப்போ இங்கே மேக்ஸிமம் கூட்டின்னு வரதுக்காக நம்ம இது பண்ணிருக்கோம்.
இல்லை, வருவாங்க வருவாங்க. சூப்பருங்க, கை தட்டுங்க.